அத்தியாயம் 21. தன் கண்முன்னே கண்ட காட்சியை நம்ப முடியாமல் திணறினான் தியானேஷ். அவன் அங்கிருந்த கடைசி ஆளை அடித்து அவன் உடைகளை போட்டுக் கொண்டவன் அவன் தலைக்கவசத்தை அணிந்ததும் வெகுவாக திகைத்து போனான். அதன் வைசர், அதாவது கண்களால் பார்க்கும் இடத்தில் இருக்கும் கண்ணாடியானது வித்தியாசமானதாக இருந்தது. கூடவே இரவில் கூட எதிரில் இருக்கும் எதையும் துல்லியமாக காட்டியது. அனைத்திலும் சிகரமாக அது மனித உருவங்களை அப்படியே காட்டாமல் வெப்பநிலையை வைத்தும் புறவோதா கதிர்வீச்சையும் கண்டறியும் படியானதாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதை மாட்டிக்கொண்டு சற்று தடுமாறி நடந்த தியானேஷின் மூளையில் சுமித்ரா குறிப்பிட்ட ஹெல்மெட் இதுதான் என்றும் இதனை வடிவமைத்த பின்தான் அவளுக்கு அந்த கனவு ஆராய்ச்சிக்கு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னதும் நினைவில் ஆடியது. ஆனால் இத்தனை அசாதாரணமான தலைக்கவசத்தை அணிந்து இவர்கள் எங்கே செல்கிறார்கள்? ஏற்கனவே இருவர் சென்ற அதே ரகசிய அறைக்கா? கேள்விகள் தியானேஷை குடைந்தது. அமைதியாக கடைசி ஆளாக அந்த வெள்ளை நிற கட்டிடத்துக்குள் நுழைந்தவன் திகைத்தான். தரையெங்கும் வெப்பத்தால் சூடேறி புகையாக காணப்பட்டது. ஆனால் அந்த கவசம் அணிந்த மனிதர்களோ அதை பற்றி கவலையின்றி அவர்கள் தோளில் இருந்த ஒரு பம்பை எடுத்து அதிலிருந்து அழுத்தப்பட்ட வாயுவை அதிவேகமாக வேகத்துடன் அங்கே செலுத்த புகை குறைந்ததோடு வெப்பமும் கட்டுப்பட ஆரம்பித்தது. தியானேஷின் சந்தேகம் உறுதியானது. அந்த நிலவரை போன்ற அறையில்தான் ஏதோ மர்மம் இருக்கிறது. அங்கிருந்துதான் வெப்பம் வெளியேறுகிறது. அதுதான் அடுத்தடுத்த கட்டிடங்களை தீக்கு இரையாக்குகிறது என்று விளங்கியது. ஆனால் கண்ணால் காணாமல் இப்பொழுதும் யூகித்துக் கொண்டிருக்க அவனுக்கு விருப்பமில்லை. அந்த அறைக்குள் சென்று பார்த்துவிட அவன் முன்னேற, ரோனி, அங்கெங்கடா போற? அது அந்த பக்கம் நிக்குது பாரு என்று முன்னால் இருந்த ஒருவன் இவனை அவர்கள் கூட்டாளி என்று நினைத்து கூற திரும்பி அவன் காட்டிய திசையில் பார்த்த தியானேஷ் ஸ்தம்பித்து போனான். அது எப்படி சாத்தியம்? இப்படியும் நடக்குமா? இதனை கட்டுப்படுத்துவது எப்படி? இப்படி ஒன்றை இவர்கள் எப்படி இந்திய அரசாங்கத்திடமிருந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள்? அல்லது அவர்களுக்கும் தெரியுமா? இதனால் விளைய போகும் பாதிப்புகள் தான் என்ன? தியானேஷின் மூளை அதிகமான அட்ரினலின் சுரப்பியால் வேகம் பெற்று கட்டுக்கடங்காமல் சிந்தனையில் இருந்ததால் மற்றவர்கள் செய்வதைக் கண்டு அவனும் அதே போல செயல்பட நிலைமை கட்டுக்குள் வந்து பக்கத்தில் இருந்த எந்த கட்டிடமும் அன்று தீக்கு இரையாகாமல் தப்பியது. அனைவரும் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள அமர்ந்த இடைவெளியில் அவ்வுடையுடனும் தலைக்கவசத்துடனும் அவ்விடத்தை விட்டு தப்பிச் சென்றான் தியானேஷ். சுமித்ரா மிகவும் குழப்பத்துடன் அமர்ந்திருப்பதை கண்ட மூவரும் அவளிடம் வந்து அமர்ந்தனர். என்ன சுமி, என்னாச்சு? ஏதோ முகமே டல்லா தெரியுது என்று தாரகேஷ் அவளிடம் பரிவுடன் விசாரித்தான். அது அடுத்த ஸ்டெப் பத்தின யோசனை. என்ன பண்ணுங்கடா, நீங்க ரெண்டு பேரும் தீவு தீவா அலையிறீங்களே, ஏதாவது சிக்குச்சா என்று ஆர்வத்துடன் வினவினாள். இல்ல சுமி, நாங்க அன்னைக்கு ஒரு பரன் பார்த்தோம்னு சொன்னோம்ல, நேத்து போனா அங்க எதுவுமே இல்லடி. ஆனா நிறைய கால் தடம் கிடைச்சிருக்கு. அபிக்கு என்னவோ அது நீ சொல்ற மாதிரி உங்க லேப் ஆளுங்களா இருக்காதுன்னு தோணுது என்று அவன் பதில் கூற, ஏன் இப்படி நினைக்கிற அபி என்று அவனிடமே கேள்வி எழுப்பினாள். உங்க ஆளுங்க கண்டிப்பா ஷூ போட்டுட்டு தானே மித்ரா போவாங்க. அது எல்லாமே வெறும் காலால நடந்த தடங்கள். அதான் சொல்றேன், அது உங்க ஆளுங்க இல்ல, அங்க யாரோ இருந்திருக்காங்க, இல்ல இருக்காங்க என்று அவளிடம் அழுத்தமாக கூறினான் அபிலாஷ். நீ சொல்றது சரிதான், ஆனா இப்ப இருக்க வாய்ப்பே இல்ல அபி. ஏன் சொல்றேன்னா, இந்த தீவு கூட்டம் எல்லாமே ரொம்ப கம்மியான நிலப்பரப்பு கொண்டதா இருக்கு. கூடவே நீர்மட்டம் ஏறுனா அது எல்லாமே தண்ணியில மூழ்கிடும். மூழ்காத 3 தீவு தான் இருக்கு. அதுல பெருசு இந்த தீவு. இன்னும் 2 எதுனா அன்னைக்கு நம்ம போனோமே அந்த தீவும் இன்னைக்கு நீங்க போன தீவும் தான். ஆனா அதுவும் முழுசா மூழ்காதுன்னு சொல்ல முடியாது, பாதிக்கு பாதி மூழ்கிடும். அதனாலதான் லேபுக்கு இந்த தீவை வாங்கினதா ரெக்கார்ட் சொல்லுது என்று சுமி கூற, இத்தனையும் தெரிஞ்சுதான் கிளம்பி வந்தியா நீ என்று தாரகேஷ் கேட்க, பின்ன உங்களை போல ஆட்டு மந்த மாதிரி கூப்பிட்டது பின்னாடியே வருவாங்களா என்று அவள் கேலி செய்ய, அவளை அவன் துரத்த சில நிமிடங்கள் அங்கே வளர்ந்த மனிதர்கள் மறைந்து சில சிறுவர்கள் இருப்பது போல குதூகலம் பொங்கியது. ஏய் போதும் போதும் என்று வம்சி கண்டிக்கும் குரலில் கூற, அந்த ஆட்டம் நின்று சுமி அவையின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவளின் அருகாமை அவைக்கு வித்தியாசமான உணர்வை கொடுக்க மெல்ல அவள் கைகளை அவனே பற்றி கொண்டான். அதை தனக்கும் அவளுக்குமான இடைவெளியில் அவன் மறைத்து வைத்திருக்க, அடுத்து என்னடி பண்ண போற என்று அடுத்த பக்கத்தில் வந்து அமர்ந்த தாரகேஷ் வினவினான். அதாண்டா நானும் யோசிக்கிறேன், பிளாக் ஹோல் உருவாக்குனா காலத்தை கடக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். Einstein theory of general relativity படி ஸ்பேஸ் ஒரு கடினமான தட்டையான பொருளா இல்லாம வளையக்கூடியதா, ஏன் ஓட்ட போடக்கூடியதா இருந்தா ஒரு பிளாக் ஹோலை உருவாக்கி அது வழியா அடுத்த பக்கத்துக்கு போக முடியும். ஆனா அது காலமா இல்ல அண்டமான நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டுக்குமான புள்ளி ரொம்ப நுண்ணியதா இருக்கும். அதுக்குள்ள போன பின்னாடி நம்மளால திரும்பி வர முடியாம போகலாம். ஏன் நாம செதஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்கு என்று அவள் கூற, என்னடி அன்னைக்கு எல்லாமே ஈஸின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, போற மாதிரி வர்ற வழியும் கண்டுபிடிச்சு தானே போவேன்னு சொன்ன என்று தாரகேஷ் கேள்வி எழுப்பினான். ஆமாடா சொன்ன, ஆனா யோசிச்சு பாரு, பிளாக் ஹோல்னா சும்மா இல்ல, அது ரொம்ப நுண்ணிய அளவுலதான் இருக்கும். அதுக்குள்ள என்ன போட்டாலும் அது முழுங்கிடும். ஆனா அதுக்குள்ள போக அதோட வாசலை நம்ம பெருசு பண்ணணும், அதை அப்படியே நிலைய நிறுத்தி வைக்கணும். அப்பதான் போனபடி நம்மளால திரும்பி வர முடியும் என்று அவள் கூற, சரி அப்ப அதுக்கான வேலையை பாரு என்று அபி அவளுக்கு ஆதரவாக பேச, அது அவ்வளவு சுலபம் இல்ல அபி. பிளாக் ஹோலை பிடிச்சு வைக்க நம்ம தயாரிக்க போற ஸ்டாண்ட் டிவைஸ்ல நாம வெறும் நெகட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் பாஸ் பண்ணணும். கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜிய நார்மலா தாங்க முடியாது. இது முழுக்க முழுக்க அளவில்லாத நெகட்டிவ் சார்ஜ். இதை நாம தாங்கவே முடியாது. நாம தூள் தூளா சிதறிடுவோம் என்றாள் கவலையாக.
எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கும், யோசி. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உன்னால அனுப்ப முடியுதுன்னா அப்போ இதுவும் உன்னால முடியும். நாங்க உனக்கு என்ன உதவி வேணாலும் செய்யறோம் என்று அபி கூற, தாரகேஷும் அப்படி சொல்லு மாப்ள, நாங்க ஹெல்ப் பண்றோம் சுமி என்று அவள் கையை ஆதரவாக பற்றினான். வம்சி, நான் நெகட்டிவ் சார்ஜ் டிஸ்சார்ஜ் வேலையை கவனிச்சுக்கிறேன், எக்யூப்மெண்ட் ரெடி பண்ண ஆரம்பி சுமி என்று கூற அவள் மகிழ்ச்சியோடு தன் நண்பர்களை நோக்கினாள். இது சக்சஸ் ஆனா நம்ம 4 பேரும் தான் இதுல நான் கொடுப்பேன்டா என்று மகிழ்ச்சியாக கூற, தயவு செஞ்சு இது டெஸ்ட் செஞ்சு பண்ற வரைக்கும் டெலிபோர்டர் டிவைஸ் ரெடியானதை யாருக்கும் சொல்லாத சுமி என்று வம்சி பதற்றமாக கூறினான். ஏன் வம்சி என்று அவள் குழப்பத்துடன் வினவ, நாம நல்லது கண்டுபிடிச்சாலும் அதை கெட்டதுக்கு பயன்படுத்ததான் அந்த உலகம் விரும்புது. நீ டெலிபோர்டர் பத்தி உன் லேபுக்கு சொன்னா அவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை உற்பத்தி பண்ண ஆர்வம் காட்டுவாங்க. உன்னால அடுத்த கட்ட வார்ம் ஹோல் டெஸ்டிங்க்கு போகவே முடியாது. அதனால தயவு செஞ்சு எல்லாத்தையும் முடிக்கிற வரைக்கும் ஒண்ணுமே சொல்லாத என்று அவன் குறிப்பிட, டெய்லி லாக் எழுதணும்டா, என்ன பண்ணிருக்கேன், என்ன முன்னேற்றம் எல்லாமே எழுதணுமே என்று அவனிடம் அவள் கவலையோடு தெரிவிக்க, அட அந்த நட்டு லூசா இருந்துச்சு சரி பண்ண, இந்த ஒயர் புட்டுக்குச்சு ரிப்பேர் பார்த்தேன்னு எழுதுறி. என்னமோ ஸ்கூல் டேஸ்ல பொய்யே சொல்லாத மாதிரி பேசுற. எத்தனை தடவை பாட்டி அத்தை மாமா எல்லாரையும் நம்ம லீவுக்காக செத்து போயிட்டாங்கன்னு எழுதியிருப்போம், அப்படி ஏதாச்சும் எழுது என்று தாரகேஷ் கூற சற்று முன் இருந்த பரபரப்பும் பதற்றமும் மாறி அனைவர் முகத்திலும் சிரிப்பு பரவியது. ஏன் அபி, பழைய காலத்துல இந்த கால பயணத்தை பத்தி எதுவும் இருக்கா என்று தாரகேஷ் கேள்வி எழுப்ப, அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லணும். ரிக்வேதம்னு சொல்லப்படுற வேத புத்தகத்துல அத்ரி அப்படிங்கிற மகரிஷி தன்னோட சீடர்களுக்கு மொத்த சோலார் சிஸ்டத்தை பத்தி கணிச்சு சொல்லியிருக்காரு. அதே போல நிறைய இலக்கியங்கள்ல நாம படிச்சிருக்க ஒருத்தர் தான் நாரதர். அவர் அண்டம் விட்டு அண்டம் போனது மாதிரிதான் கதைகள் இருக்கு. அதை கதைகள்னு எடுத்துக்கலாம், இல்ல முன்னாடி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு பின்னாடி நடக்க போறத கிருஷ்ணன் முன்னாடியே காட்டினார்ல, அப்ப எல்லா கௌரவர்களும் வீரர்களும் இறந்து கிடந்தாங்கன்னு அதுல வருது. எல்லாமே நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். ஆனா அதெல்லாம் மித்தனை இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தோம். ஒருவேளை மித்ரா இதுல ஜெயிச்சிட்டா இது எல்லாமே உண்மைன்னு உலகத்துக்கு நாம சொல்லலாம் என்று அவன் கூற, கண்டிப்பா சுமி இதை கண்டுபிடிப்பாடா என்று தாரகேஷ் உறுதியோடு கூறும் நேரத்தில் சேட்டலைட் போனில் சுமித்ராவை அழைத்தான் தியானேஷ். அவன்தான் என்று அறிந்து அதை ஏற்றதும் சுமியிடம் அவன் கேட்ட முதல் கேள்வியே, ஏதோ ஹீட் டிடெக்டிவ் ஹெல்மெட் ரெடி பண்ணேன்னு சொன்னியே, அத உன் லேப் ஏன் டெவலப் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா என்றதுதான். அத்தியாயம் 22. சுமித்ரா மிகுந்த குழப்பத்துடன், R&Dல என்ன சொன்னாலும் நாங்க ரெடி பண்ணி தருவோம் தியானேஷ், காரணம் எல்லாம் கேட்க முடியாது. இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்தா எப்படி இருக்கும், செய்ய முடியுமான்னு கேட்டா முயற்சி செய்வோம். நல்லா வந்தா டெஸ்டிங் ஸ்டேஜ் முடிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பேட்டன்ட் வாங்கி சேல்ஸ்க்கு ப்ராடக்ட் எடுத்துட்டு போவாங்க என்று அவள் கூற, இல்லடி, ஹீட் வச்சு ஒரு பொருளை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன, நார்மலா நமக்கு இது தேவையில்லையே, அதான் கேட்டேன் என்று சமாதானமாக அவன் உரைத்தான்.
பேண்டமிக்ல உடம்பு சூடுதான் பெரிய ரோல் பிளே பண்ணுச்சு இல்லையா தனேஷ்? அப்போ ஹெல்மெட்ல பாடி ஹீட் டிடெக்ஷன் இருந்தா யாருக்கு உடல் சூடு குறைவா இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா அவங்கள விட்டுட்டு மத்தவங்கள டாக்டர்ஸ் தள்ளி வைக்க வசதியா இருக்குன்னு தான் நான் இதை டெவலப் பண்ணேன். ஆனா அது இன்னும் R&D clearance ப்ரொசீஜரை தாண்டல, அப்புறம் தான் மார்க்கெட்டுக்கு வரும் என்று அவள் கூற, இதை சொல்லிதான் ரெடி பண்ண சொன்னாங்களா என்று கேட்டான். ஆமா தியானேஷ், ஏன் இவ்வளவு கேள்வி கேட்டுட்டு இருக்க, எனக்கு புரியலையே என்று சுமித்ரா பதற்றத்துடன் வினவினாள். இங்க பாரு சுமி, என்ன நடந்தாலும் எவ்வளவு மோசமான சூழ்நிலை வந்தாலும் நீ வம்சி அங்க இருக்கிறத உன் லேப்ல யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன் உன் லேபோட சேர்மன் கூப்பிட்டு கேட்டா கூட தாரகேஷ் அபிலாஷ தான் கை காட்டணும், புரியுதா? வம்சி பத்தி வெளியாளுங்களுக்கு மட்டும் இல்ல, உன் லேபுக்கு கூட தெரியக்கூடாது என்று அவன் அழுத்தமாக கூறினான். அது எப்படி முடியும் தியானேஷ்? ஃபெசிலிட்டி அவங்களோடது, யாரை அகாமடேட் பண்ணியிருக்கோன்னு தெரிஞ்சுக்க அவங்க கேட்டா நான் எப்படி மறைக்க முடியும்? அதுவும் இல்லாம என் லேப்னால கண்டிப்பா வம்சிக்கு பிரச்சனை வராது என்று அவளும் அழுத்தம் கூட்டி உரைத்தாள். சுமி, உனக்கு எப்படி புரிய வைக்க? உன் லேப்ல உன்கிட்ட பொய் சொல்லி ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணிருக்காங்க. அதனால நான் அவங்கள நம்ப தயாரா இல்ல, புரியுதா? உன்னால உன் லேபுக்கு தான் உண்மையா இருக்க முடியும்னா இப்பவே சொல்லிடு. எனக்கு வம்சியை எப்படி ஆஃப் the radar இங்க கொண்டு வரணும்னு நல்லாவே தெரியும் என்று சற்று கடுமையினர் கூறினான் தியானேஷ். தியானேஷ், என்ன சொல்ற? அந்த ஹெல்மெட் விஷயத்துல லேப் என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்றியா என்று அவள் பயத்துடன் வினவ, ஆமா, அந்த ஹெல்மெட் இப்போ நிறைய தயாராகி இருக்கு. ஆனா அது நீ சொன்ன காசுக்காக இல்ல, இது ஒரு ஆன்கோயிங் இன்வெஸ்டிகேஷன். என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும். பிளீஸ் கவனமாறு என்றான். ம் என்ற அழைப்பை துண்டித்தவள் தலை சுழன்றது. நாம கண்டுபிடிச்ச பொருள் உற்பத்தியாகும் போது பார்க்க எத்தனை மகிழ்வா இருக்குமோ அதே அளவு நாம அதை கண்டுபிடிச்சதோட பலனை அது பூர்த்தி செய்யாம போறதும் அதனால ஏதேனும் மோசமான விளைவுகள் ஏற்படுமாயின் அதன் முழு பொறுப்பும் அதை கண்டுபிடித்த நம் மூளையை நம் மனமே மன்னிக்காமல் போகும். மிகவும் துவண்டு போனவளாக சுமித்ரா அமர்ந்திருந்தாள். என்னாச்சு சுமி என்று வம்சி அருகில் வர, உன் மனசு என்ன பாடுபட்டிருக்குன்னு எனக்கு இப்ப புரியுது வம்சி. நாம நல்ல எண்ணங்களோட மக்கள் நல்லா இருக்கணும்னு நம்ம மூளையை கசக்கி எதையாவது கண்டுபிடிச்சா அதை நமக்கே தெரியாம தப்பா யூஸ் பண்றது, நம்ம கண்டுபிடிச்சதை திருட நினைக்கிறது, அதோட மூலக்கூறு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு நம்ம அழிக்க நினைக்கிறது. ஏண்டா ஏன் இந்த உலகம் இப்படி இருக்கு ஆ என்று அவள் கண்ணீர் விட ஆதரவாக அவளை அணைத்துக் கொண்டான் வம்சி. நான் சொன்னேன்ல, உன்னோட ஆராய்ச்சி முடியிற வரைக்கும் அதை பத்தி எந்த அப்டேட்டும் லேப கொடுக்காத. அதோட சாதக பாதகத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இதை உலகத்துக்கு சொல்லலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவோம் என்று அவளை தட்டி கொடுத்தான். ம் என்று அவன் சமாதானமாக தாரகேஷ் அவளிடம் வந்து, நாமளும் காலத்தை கடந்து போயிட்டு வரணும்டி. ஆனா அதுல உள்ள எல்லாத்தையும் கவனிச்சு இது தப்பானவங்க கைக்கு போனா என்ன ஆகும்னு பார்த்துட்டு இத பத்தி வெளியில சொல்லலாம் என்று அவளிடம் கூறியதும், என்ன சொல்றடா, அப்ப நம்ம எல்லாரும் அந்த மிஷன்ல போகலான்னு சொல்றியா? ரிஸ்க்டா என்று அவள் குறிப்பிட்டதும், முதல்ல கண்டுபிடிடி, அப்புறம் ரிஸ்க பத்தி யோசிப்போம் என்று அவளை கேலி போல சகஜ நிலைக்கு அழைத்து வந்தான் தாரகேஷ். போடா, கண்டிப்பா நான் கண்டுபிடிப்பேன் என்று அவள் அழுத்தமாக கூற, கண்டிப்பா மித்ரா, உன்னால நிச்சயமா முடியும், நீ விடாம முயற்சி பண்ணு என்று அபிலாஷ் அவளுக்கு ஆதரவாக கூறினான். சுமித்ரா அவன் அருகில் சென்று கைகளை பிடித்துக் கொண்டு, இதெல்லாம் சொல்ற, உன் மனசுல உள்ளதை சொல்ல மாட்டியா என்று கண்களோடு கண்கள் நோக்கி கேட்க வம்சியும் தாரகேஷும் மெல்ல அவரிடம் விட்டு நழுவினர். தரங்கிணி மிகவும் கவலையுடன் காணப்பட்டாள். அவள் வாசலை நோக்கி அருணுக்காக காத்திருந்தாள். தியானேஸ்வர் முதல் நாள் அவளுக்கு போன் செய்து அவளை விசாரித்திருக்க வேண்டும். அதுதான் அவர்களை நிலை குறித்து ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கும் என்று அமைக்கப்பட்ட பாதுகாப்பு வழிமுறை. ஆனால் தியானேஷ் அழைக்காததும் கூடவே அருண் முதல் நாள் வீடு திரும்பாததும் தரங்கிணியை மிகவும் பயத்தில் ஆழ்த்தி இருந்தது. அனிஷா அவளது ஹாஸ்டலுக்கே மறுபடி சென்றுவிட்ட நிலையில் மிகவும் தனிமையை உணர்ந்தாள் தரங்கிணி. அனைவரும் ஏதோ ஒரு வகையில் அந்த சூழ்நிலைக்கு உதவி செய்து கொண்டிருக்க அவள் மட்டும் செயலற்று இருப்பதாக அவளை அவள் மனமே வதைத்துக் கொண்டிருந்தது. மெல்ல பார்வையை விசாலப்படுத்த ஆரம்பித்திருந்தாள். அன்று அந்த கருப்பு நிற உடை அணிந்தவனை கண்டும் தியானேஷுக்கு சொல்லாததன் பெண் விளைவை கண்ட பின்னர் மிகவும் கூர்மையான அனைத்தையும் கவனிக்க ஆரம்பித்திருந்தாள். அதில் தியானேஷ், அருண் இருவரும் தங்கள் நலனை அவளிடம் பதிவு செய்யாதது அவளுக்கு பெரும் உறுத்தலாக இருந்தது. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் அவர்கள் அவளிடம் பேசவில்லை என்றால் சட்ட ரீதியாக உதவி பெறுவது என்று யோசனையில் இருந்த நேரம் வாசலில் மணி அடித்தது. யார் என்று செக்யூரிட்டி கேமராவில் பார்த்துவிட்டு கதவை திறந்தவள் அருண் தோளில் காயத்துடன் வந்திருப்பதைக் கண்டு திகைத்தாள். என்ன அருண், என்ன ஷோல்டர் முழுக்க ரத்தம் என்று அவள் பதற, அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டவனோட பைக்கு சில சர்வைலன்ஸ் கேமரால கிடைச்சது, அதை ஃபாலோ பண்ணி போனேன், திடீர்னு அவன் என்னை சுட்டுட்டு ஓடிட்டான் என்று அருண் சட்டையை கழற்ற காயம் மருந்து வைத்து கட்டப்பட்டிருந்தது. அருண், எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்றதுக்கு என்ன, ஏன் தனியா ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க என்று அவன் அருகில் சென்று காயத்தை பார்வையிட்டாள். அந்த நேரத்துல உன்னை கவலைப்பட வைக்க வேண்டான்னு தான் சொல்லல தரும், ஒண்ணும் இல்ல விடு என்று அவளை சமாதானம் செய்தான். அவள் அதற்கு மேல் பொறுமை இல்லாமல் தியானேஷுக்கு அழைத்தாள். தெனாலி, நீ நல்லா இருக்க தானே? நேத்து என்னால போன் பண்ண முடியல என்று எடுத்தவுடன் அவள் நல்லா விசாரிக்க, உடனே வீட்டுக்கு வர முடியுமாடா என்று கேட்டாள் பதற்றமாக. அவனும் அடுத்த அரை மணி நேரத்தில் வந்தவன் அருண் நிலை கண்டு பேசற்று நின்றான். அருணோ, என்னமோ சரியில்லை தியானேஷ், நேத்து லேட் நைட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கும்போது அவங்க சிசிடிவி கேமரால அவன் பாஸ் ஆகுறத பார்த்தேன். அன்னைக்கே தரு சொன்ன அதே மாதிரி அவனை பார்த்ததும் உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படியோ சந்து பந்து போனவன் ஒரு இடத்துல என்னை சுட்டுட்டு ஓடிட்டான். காலையில லோக்கல் எஸ்ஐ வேற கேள்வியா கேட்டு என்ன ஒரு வழி பண்ணிட்டாரு. நான் பார்த்துட்டு இருக்க கேஸ்ல அவன் சஸ்பெக்ட்னு சொல்லி சமாளிச்சேன் என்று அருண் மிகவும் சோர்வுடன் கூறினான். அவன் தான் 2 நாளா நம்மள ஃபாலோ பண்ணலையே, அப்புறம் ஏன் நீங்க அவனை ஃபாலோ பண்றீங்க அருண் என்று கோபத்துடன் தரங்கினி வினவ, என்ன சொல்றதரோ, அவன் நம்மள ஃபாலோ பண்ணலையா என்ற தியானேஷ் அவளிடம் வந்தான். 2 நாளா நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், யாரும் நம்மள ஃபாலோ பண்ணல என்று அழுத்தமாக கூறினாள்.
இல்லையே, முந்தா நாள் நைட்டு கூட என்ன ஒருத்தன் ஃபாலோ பண்ணா. வேற கேஸ் விஷயமா போனப்போ நான் கவனிச்சேன். ஆனா அப்புறம் நீ சொன்ன மாதிரி வேற யாரும் இப்ப வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணது மாதிரி தெரியல என்று தியானேஷும் அவளை ஆமோதித்தான். அப்போ நம்மள ஃபாலோ பண்றதை விட்டுட்டாங்கன்னா ஒண்ணு அவங்களுக்கு வம்சிய நெருங்க வேற வழி கிடைச்சிருக்கணும், இல்ல அவங்க டார்கெட் மாறி இருக்கணும் என்று அருண் யோசனையாக கூறினான். ஆமா ப்ரோ, எத்தனை நாளா நம்மளை வச்சு வம்சிய தேடியவன் இன்னைக்கு நம்மள லூஸ்ல விட்டுட்டானா அப்போ அவன் வம்சி இருக்க இடம் தெரிஞ்சு நம்மளை விட்டுருக்கணும் என்று தியானேஷ் கூற, தரங்கினியோ இல்லனா வம்சி அவனுக்கு தேவைப்படாம போயிருக்கலாம் என்றாள் தீவிரமாக. ஆண்கள் இருவரும் அவள் கூறிய வார்த்தையில் திகைக்க, எப்படி வம்சி தேவையில்லாம போவான் தரு என்று அருண் வேகமாக வினவ, எஸ் ப்ரோ, அவ கரெக்டா தான் சொல்றா. அவனுக்கு வம்சி தேவையில்லைன்னா அடுத்த டார்கெட்டு அந்த நியூக்ளியர் வெப்பன் தானே, அதை நோக்கி ஏன் அவன் போயிருக்க கூடாது என்று கேட்டுவிட்டு தியானேஷ் தன் சேட்டலைட் போனை எடுத்து அவனது நம்பகம் மிகுந்த மேல் அதிகாரிக்கு பேசினான். அந்த நியூக்ளியர் வெப்பன் ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு அவர் சொல்றாரு என்று போனை வைத்துவிட்டு அருணிடம் அவன் கூற, எதுக்கும் அணிகிட்ட சொல்லி அது இருக்கிற இடத்த அவளை வாட்ச் பண்ண சொல்லலாம் என்று தரங்கினி கூற ஆண்கள் இருவரும் ஆமோதித்தனர்.